போல் உள்ள சீர்காழி அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி அவலத்தை கண்டித்து என்கின்ற தலைப்பிலே கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தின் தோழர் செந்தில் அவர்களே, தோழர் செல்வம் அவர்களே, பல்வேறு அமைப்புகளையும் கட்சிகளையும் சார்ந்த தலைவர்களே, தோழர்களே, பொதுமக்களே, வணிகர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் அதிகாரத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நினைவு கூற விரும்புகின்றேன். கரூரிலே ஏறத்தாழ
கிளியரா அதுதான்.
தவெக எனக்கூடிய தற்கூரி அரசியலின் அரசியலற்ற ரசிகர் பட்டாளத்தின் நெரிசலினால் அப்பாவி மக்கள் நாற்பத்தி ஓரு பேரின் மரணத்திற்கு நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் அதிகாரத்தின் சார்பாக வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார் ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் கூப்பிடுறேன் சார்.
இந்த தலைப்பு சரியான தலைப்பாக நான் கருதுகின்றேன். இங்கே பல்வேறு தலைவர்களும் தோழர்களும் இங்கே எனக்கு முன்பாக கரு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கடந்து போனார்கள். ஆனா அவர்களை காட்டிலும் நான் இந்த இடத்திலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பதிவு செய்வது சரியா இருக்கும் என்று கருதுகிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நானும் என்னுடைய மகளை இந்த நகராட்சி பள்ளியிலே சேர்த்திருக்கின்ற எனது மகள், என் மகது மகள் வயதிலே ஒத்த பல்வேறு மாணவர்கள் அவலத்தை எடுத்துரைக்கின்ற ஒரு தருணமாக, ஒரு வாய்ப்பாக நான் கருதுகின்றேன். அதன் காரணமாகவே நான் இந்த இடத்திலே பதிவு செய்வது சரியா இருக்கும் என்று சொல்றேன். குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறேன். அப்ப போக்க சர்டிபிகேட்டை வாங்கிட்டு போயிட்டு அட்மிஷனுக்கு போயிருக்கேன். அப்ப ஸ்கூல் நிர்வாகம் என்ன கூப்பிட்டு சொல்லுது, ஏன் உங்களுக்கு பக்கத்திலே பள்ளிக்கூடம் இருக்குல்ல கொண்டல்ல, ஏன் இங்க நகராட்சி பள்ளிக்கூடத்துல இங்க சேர்க்க வர்றீங்க அப்படின்னு. சார், நான் இங்க சீர்காழி ஒட்டி தான் என்னுடைய வேலை, நான் இங்கதான் வீடுலாம் வாடகைக்கு எடுத்திருக்கிறேன், எனக்கு பிள்ளைங்க பக்கத்துல படிச்சா நல்லா இருக்கும். ஓ அப்படியா, இங்க வந்து உள்ள போய் வகுப்பறையை பாத்தீங்களா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்துக்கு பத்து தான் ஒரு ஒரு வகுப்பறையும். அந்த பத்துக்கு பத்து வகுப்பறைக்குள்ள ஏறத்தாழ முப்பத்தைந்து நாற்பது மாணவர்கள் உட்கார்ந்து இருக்காங்க.
எப்படி இதுல உட்கார முடியும்? நீங்க போய் இதுலயே மேற்கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களே. இங்க ஏற்கனவே படித்த ஒன்பதாம் வகுப்புல தேர்வு தேர்ச்சி பெற்ற, பத்தாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றவங்க அடுத்த வகுப்பிற்கு போறதுக்கு தான் இந்த கட்டிடம் கட்டமைப்பு சரியா இருக்கும். உங்க பிள்ளையும் இங்க கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களே, இது எப்படி சரியா இருக்கும்? போய் பாருங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அதாவது வெய்ய காலங்கள் வந்துருச்சுன்னா காலையில மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள யாராவது ஒரு ஒன்னு ரெண்டு பிள்ளைங்க மயக்கப்பட்டு விழும். நாங்க அதுங்களை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரி போறது வழக்கமா நடைமுறையில இருக்கிற சந்திக்கிற ஒரு பிரச்சனை. நீங்க போய் ஒரு முறை உள்ள எல்லா வகுப்புலையும் போய் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க உங்க பிள்ளைய சேர்க்கணுமா என்னன்னு தீர்மானிச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாங்க.
தோழா கொஞ்சம் பின்னாடி வச்சேன், பின்னாடி வைக்கலாம். இருட்டா நம்ம இருக்கு போதுமா? இந்த பாருங்க, அந்த பேனர் தெரியுற மாதிரி வச்சா நல்லா இருக்கும்.
போய் பார்த்தீங்கன்னா வகுப்பறைகள் எல்லாமே பத்துக்கு பத்து தான். சரி, அதுதான் போகட்டும், நெரிசல், வேற வழி இல்ல, நம்ம பிள்ளை இங்க பக்கத்துல பக்கத்துல வீடு இருக்கு, இங்க படிக்கிறது சரியா இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கா அந்த அந்த கட்டிடத்துடைய போக்குவரத்து அந்த பாசேஜ் வழி எவ்வளவுன்னா வெறும் நாலரை அடி.
அப்படியே தெரியுதா தெரியுது. தாங்க இது பண்றேன். அவனை காட்டாதீங்க தோழா. இப்படி திருப்பி தோழா, அப்படியே கிராஸ்.
இந்த நாலரை அடியில இப்படி திரும்பி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வகுப்பறையின் வாசலில நின்று அந்த முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸ் உடைய எலும்புடைய வென்டிலேட்டர் இருக்குல்ல, அது முழுவதும் அந்த ஏழு அடி மட்டம் ரெண்டு மட்டத்துக்குள்ள இங்க அருகால் ஓப்பன்ல இருந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் லெவலா ஒன்னா இருக்கும்.
அவன் மாலை மாலை ரவுடி அவன். இந்த தோட கொஞ்சம் கட் பண்ண முடியுமா? அப்படியா?
உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், நாம வீட்டுக்குள்ளேயே கழிவறை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கழிவறையை பயன்படுத்தும் பொழுது நாமளால அச்சப்படுவோம். எங்க வெளியில யாரோ உறவினர் வந்துட்டாங்கன்னா துர்நாற்றம் அடிக்குமோ, என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு யோசிப்போம். ஆனா ஒவ்வொரு கழிவறை நேரை பயன்படுத்துகின்ற போதும் அந்த வகுப்பறைகளிலே இங்க ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பள்ளி படிப்பு மறுக்கப்பட்ட கல்வி உரிமை மறுக்கப்பட்ட இங்க பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற ஏழை எளிய மக்களின் அடித்தட்டு வர்க்கத்திலிருந்து குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் படுகின்ற அவலநிலை, அந்த நாட்டம் எப்படி சொல்றதுன்னே தெரியும்.
ஆ
அந்த பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது.
இருபத்தொரு இட்லி, இருபத்தொரு பார்சல் ஒன்று.
ஏன்
நாலு நாலு இட்லியா?
ஏன் இந்த இந்த பள்ளிக்கூடத்தை மாற்றி இடத்தை அடுத்த கட்டமா கட்டி உருவாக்கல? காரணம் என்ன? எத்தனையோ கோடிகள், எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ நெடுஞ்சாலை திட்டங்கள். இப்ப பாத்தீங்கன்னா சீர்காழியில பார்க்க முடியும், கட்டிடங்கள் கட்டிக்கிட்டே இருக்கிறான் சீர்காழி அரசு மருத்துவமனை. போய் பாத்தீங்கன்னா இப்ப போய் பாத்தீங்கன்னா ஓய்வறையில படுத்து கிடப்பாரு மருத்துவர்.
இது முதலுதவி மையத்தை விட மிக மோசமான மருத்துவமனை, டாக்டரே கிடையாது. இப்ப எமர்ஜென்சின்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போனீங்கன்னா ஒரு நேரத்துல அங்க ஒரு சில நேரம் குழந்தை மல குழந்தை நல மருத்துவர் இருப்பார். அவர் என்ன செய்ய முடியும்? முதலுதவி தான் ரெஃபர் பண்ணி அனுப்பிட்டே இருப்போம். போய் பாத்தீங்கன்னா எத்தனை கட்டிடங்கள் கட்டப்பட்ட கட்டிடங்கள் இதுவரை மக்கள் பயன்பாட்டு இல்லாம மூடி கிடக்கிறது. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அத்தனை வார்டுகள் பெட்டுகளிலும் பயன்பாடு இல்லாமல் எத்தனை படுக்கறைகள் விருதா மூடி கிடக்கு. ஆனா இருக்கிற கட்டடம்லாம் பத்தாதுன்னு இப்ப என்ன செய்யறாங்க? இங்காண்டா பழைய அங்க மருத்துவமனை இந்த இடத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் எதுக்கு கட்டுறா? எல்லாம் இங்க மூன்று லட்சம் பேர் மக்களுக்கு மேல வாழ்றாங்க. இங்க ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இங்க இங்க வசதி இல்லாத மக்களும் ஏழை எளிய மக்களும் இவர்கள் பயன்பட வேண்டுமனா, அப்ப பயன்பட வேண்டுமனா நீ செய்திருக்க வேண்டிய வேலை அங்க மருத்துவர்களையும் செவிலியர்களும் நீ மேன்மைப்படுத்திருக்கும், மருத்துவர்களையும் செவிலியர்களும் பணியமைத்திருக்கும். அங்கே உயர்ந்த அங்க அதிகப்படியான மருத்துவர்களை அங்கே வேலையில் அமர்த்திருக்கிறோம். அதுதான் அந்த மக்களுக்கான செய்கின்ற சரியான வேலையாக இருக்கும். நீ அதை செய்யல, கட்டிடம் மட்டும்தான் கட்டுற. காரணம், இதை கேட்பதற்கு அருகதை இல்ல மக்கள் நாங்கள் கேட்கின்றோம், மக்களின் பிரதிநிதிகளாக கேட்கின்றோம்.
போராட்டம் நடத்தணும். இதெல்லாம் தெளிவா எடுத்து பேசிங்க ஒரு மூணு நிமிஷம்.
நீ எங்க வீட்டு வரி பணத்தை எல்லாம் எடுத்து எப்படி இந்த கான்ட்ராக்ட்காரர்களும் முதலாளிகளும் அரை ஐந்து வருடத்தில் தேர்தலிலே ஜெயிக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அரசியல்வாதிகளும் எப்படி பணம் ஈட்ட முடியும், எப்படி பணத்தை பார்க்க முடியும், எப்படி அதிலிருந்து கமிஷனை பார்க்க முடியும் என்ற நோக்கங்களிலே பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றார்.
எடுக்கிறாரு, நான் போட்டோ எடுத்துக்கலாம். பேச தோழர் தோழர்.
ஆனால் இந்த மக்கள் உழைக்கும் மக்களின் எங்கள் வரிப்பணத்திலே கட்டப்படுகின்ற கட்டிடங்கள் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றதா என்று கேட்கின்ற பொழுது கேள்விக்குறி மட்டுமே.
சொல்லிடுங்க. சொல்லிடுங்க.
அப்படிதான் நாங்க கேட்கிறோம். இங்க உங்களுக்கு எங்களுக்கு இந்த கல்வி நிலையம் பத்தாது, எங்களுக்கு வகுப்பறைகள் பத்தாது, எங்களுக்கு விளையாட்டு மைதானங்கள் கிடையாது. எல்லா பள்ளிகளைப் போல் நாங்களும் கல்வியிலும், எல்லா பள்ளிகளைப் போல் நாங்களும் சுகாதாரத்திலும், எல்லா பள்ளிகளிலே இருக்கின்ற எல்லாம் எங்களுக்கும் வேண்டும் என்று என்று நாங்க கேட்கிறோம். அது எங்களுக்கு ஏற்கனவே தோழர் பதிவு செய்தது போல போராடி பெற்ற நீண்ட நெடு போராட்டத்தின் வாயிலாக இடம் ஒதுக்கப்பட்ட அந்த இடங்களை இந்த அரசு கையகப்படுத்த வேண்டும். அந்த இடங்களை மக்களின் பயன்பாட்டிற்காக, வருங்கால தலைமுறைக்கான பயன்பாட்டிற்கான கல்வி நில கல்வி கல்வி நிறுவனமாக இந்த அரசு நிர்வாகம் மாற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கண்டனத்தோடு பதிவு செய்கின்றேன்.
ஏன் இந்த கல்வியை ஏன் நீ தரமாத்த தரம் உயர்த்த மாட்டேன்ற? ஓட்டு கட்டடம் இருந்தது யா மூணு இங்க பக்கத்துல ஓட்டு கட்டடம் போய் ஒரு கட்டடம் ஆயிடுச்சு, ரெண்டு கட்டடம் ஆயிடுச்சு, பல கட்டடம் ஆயிடுச்சு. பத்தாவதுக்கு முன்னாடி இருக்கிறது பின்னாடி இருக்கிறது, பக்கத்துல குடியிருந்தவன் இப்ப இடம் வாங்கி போட்டவன் எல்லாத்தையும் வளைச்சுக்கிட்ட. இன்றைக்கு கல்வி என்பது வியாபாரமாக்கப்பட்டு விட்டது. இது கல்வியிலே பெருமளவில் பணம் பார்க்க முடியும். அந்த பண முதலைகளுக்காக, கல்வி நிறுவனங்களை வைத்திருக்கிற முதலைகளுக்காக எங்களின் அப்பாவி உழைக்கும் மக்களின் அப்பாவி உழைக்கும் மக்களின் கூலி தொழிலாளிகளும் வேலை செய்து தங்கள் வாழ்நாளிலே பெருமளவு கல்விக்காக செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த அரசு நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கி நிறுத்திருக்கின்றது.
அவரே கட்டி விட்டுருவாங்க. பத்து நிமிஷத்துக்கு பத்து நிமிஷம் அவர்கிட்ட உங்களுக்கு.
இன்றைக்கு கல்வியிலும் பெரும் மருத்துவத்திலும் பெரும் அளவிலே இங்கு உழைக்கின்ற மக்கள் தங்கள் வாழ்நாளிலே சம்பாதிக்கின்ற பணங்களை விரயம் செய்ய வேண்டிய தேவையை இந்த அரசு நிர்வாகம் உருவாக்கி நிறுத்திருக்கின்றது.
சரி, அவரை கட்டி விட்டுருவாங்க பின்னாடி.
நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். மருத்துவத்தையும் கல்வியும் மக்களுக்கானதாய் மாற்ற வேண்டும். தனியார் மயம் தாராளமயம் என்ற கோட்பாடுகளுக்குள்ளாய் என்ற சித்தாந்தத்துக்குள்ளாய் முதலாளி நலனுக்காக இயங்கது நாங்கள் உழைத்ததும் போதும். இந்த நடைமுறை ஏற்கனவே தோழர்கள் இதை போராடினார்கள், அதற்கான தீர்வு கிடையாது. ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம் சுவரொட்டி போட்டது, ஆர்ப்பாட்டம் சாலை மறியல் என்று அறிவித்தது, பீஸ் மீட்டிங் நடத்தப்பட்டது. ஏதாவது பதில் இருந்ததா? ஒன்னும் ஒன்னும் என்ன ரெண்டு நாள் கத்துறீங்க, மூணு நாள் இந்த முச்சந்தில ஏதோ பத்து பேர் ஐம்பது பேரை கூட்டிட்டீங்க, அதோட முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிற நினைச்சுக்கிட்டு உளவுத்துறைகளும் காவல்துறைகளும் அரசு அதிகாரிகளும் மெத்தன போக்கிலே கடந்து விடுவோம் என்று எண்ண வேண்டாம். இந்த போராட்ட வடிவம் பல்வேறு விடங்களிலே வடிவங்களிலே மாறும் என்பதை எச்சரிக்கையாக பதிவு செய்கின்றேன்.
முன்னாடியே கட்டி இவங்கள இங்க ஓர இவர் பேச.
ஏன் இன்னைக்கு கல்வியில கல்வி நிறுவனங்களின் மூலமாக இந்த கல்வி எப்படி கொடுக்கப்படுது? எங்களுக்கு அறிவை ஊட்டும் முகத்துல கல்வி முறை இருக்கா? அதுவும் கிடையாது. எங்களை அடிமை தொழிலாளர் வர்க்கங்களாக உருவாக்குவதற்கான கல்வி முறையாய் இருக்கின்றது. பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல இந்த சீசன் டைம் ஆயிடுச்சுன்னா எக்ஸாம் முடிஞ்ச உடனே நிறைய நோட்டீஸ் டை கீழாம் கார்லாம் வந்துட்டு வந்து இறங்குவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய நோட்டீஸ், இந்த கல்லூரிக்கு வாங்க, நீங்க படிச்சு முடிச்ச உடனே உங்களுக்கு வேலை வாய்ப்பு. இப்ப படிச்சு முடிச்ச உடனே வேலை வாய்ப்பா? அப்ப எல்லாரும் போய் சேர்றாங்க. அப்ப படிச்சு முடிச்ச உடனே வேலை வாய்ப்பு முறை இருக்கா?
சமீபத்தில் புரிந்து கொள்ள வேண்டும், சாம்சங் தொழிற்சாலையில தொடர் போராட்டம் என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க இங்க இந்த மாணவர்கள் எல்லாம் கேட்கிற ஒரே கேள்வி, அங்க இங்க படிச்சு முடிச்ச உடனே வேலை வாய்ப்போம் அப்படின்னு தான் பல்வேறு ஐடி நிறுவனங்களும் பல்வேறு தொழிற்சாலைகளுக்கும் என்ன செய்யறாங்க, அப்ரண்டிஸ் இந்த சர்டிபிகேட்டுக்காக போறாங்க.
ஓடாத.
போய் பாத்தீங்கன்னா சர்டிபிகேட்டை வாங்கிட்டு மூணு வருஷத்துக்கு அடுத்து மூணு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் திரும்பி விரட்டி விட்டுருவாங்க.
நீங்க போட்டு இதெல்லாம் லைவ் ஓடாது. ஆ, இது லைவ் ஓடாதுங்களா?
என்னடான்னு பாத்தீங்கன்னா அடுத்த பேஜ் இவனை தயார் பண்ணிட்டானோ, இங்க பத்தாவது பன்னிரெண்டாவது முடிச்சுட்டு வாங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பு, படித்து முடித்தவுடன் வேலை வாய்ப்பு.
நல்லா இருக்கும். இவங்களை இங்க நவுத்தி இங்க உட்கார வச்சுருக்கீங்களா?
பன்னாட்டு முதலாளிகளுக்கு ஒரு காலத்திலே இங்க பண்ணை அடிமைகளுக்காக முதலாளிகளுக்கு அடிமையாக இருந்தோம். இன்று கல்வி முறையின் மூலமாக பன்னாட்டு முதலாளிகளுக்கு அடிமையாக்கிற இந்த கல்வி முறையை ஒழித்து கட்ட வேண்டும். இது இந்த கல்வி முறை மக்களுக்கானதாய் மாற வேண்டும். ஒரு நேரத்துல பத்தாவது படிச்சு முடிச்ச உடனே எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல போய் கியூல நிப்பாங்க. இப்ப அப்படி யாராவது போறாங்களா? கிடையாது.
அவங்க அவங்க
எந்த துறையை போய் பாருங்க, எல்லாம் ஒப்பந்தம், கான்ட்ராக்ட். அப்படிதான் அவன் கேட்டான் சாம்சங் தொழிற்சாலையில எது வேணாலும் வச்சுக்க, யூனியன் மட்டும் வச்சுக்க முடியாது. ஏன் யூனியன் வச்சுக்கிட்டா அவன் அந்த லீடர்ஷிப் கிட்ட தான் நாங்க பேரம் பேசணும். நீ வேலைக்கு போக முடியாதுன்னு வேலையை விட்டு நான் போக முடியாது, எங்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடு, எப்படி நீ இந்த இந்த இத்தனை பேரை வெளியேற்றுற அப்படின்னு பதில் சொல்ல வேண்டும். அப்போ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கல்வி முறை அடுத்த கட்டமாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கட்டமாக இன்று சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாக இணையதளங்களிலே ஒரு செய்தியை பார்த்தேன். மாணவர்கள் போகும்பொழுது பட்டாக்கத்தியோட போறான். பக்கத்தில் இருந்த மாணவனுக்கும் இவனுக்கும் சாதிய பிரச்சனையா என்ன செய்யறான், பையுள்ள இருந்து புஸ்தக பையில இருந்து எடுத்து போட்டு வெட்டி போட்டான். அப்போ இந்த கல்வி முறை அவனை அறிவுள்ள மாணவராக உருவாக்குகிறதா? அதுவும் கிடையாது. அவனை சாதியவாதியாக மதவாதியாக உருவாக்குகின்ற இந்த கல்வி முறை அவனை அவனை சக மாணவனை நேசிக்கின்ற ஒரு கல்வி முறை கிடையாது. எல்லா வடிவங்களிலும் அவனை மீண்டும் மீண்டும் சாதிய உணர்வுகளோடும் மத உணர்வுகளோடும் உருவாக்குகின்றது. அது போன அது போய் அவன் என்ன செய்யறான், கூட படிக்கின்ற கூட உட்கார்ந்து இருக்கின்ற அவனோடு பழகக்கூடிய சக மாணவனை வெற்றான். அது இல்லாம அடுத்த கட்டமா என்ன செய்யறான் அவன்? அடுத்த கட்டமா வளர்ந்த உடனே ஆணவ படுகொலை என்ற போக்குல போறான். ஆணவ படுகொலை எங்க பார்த்தாலும் சாதிய உணர்வு உணர்வாளர்களும் சங்பரிவார் அமைப்புகள் உருவாக்குது. அப்படிப்பட்ட சிந்தனைகளோட இங்க பள்ளியிலே சாதிய உணர்வு வளர்ந்து விட்டா என்ன செய்யறான்? ஆணவ உணர்வு. என்ன செய்ய, இப்படி பேர் அழிவை நோக்கி இந்த சமூகம் கடந்து போய் கொண்டிருக்கின்றது. வருங்கால தலைமுறைகள் வாழ முடியாத இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை காலி செய்து பன்னாட்டு முதலாளிகளின் அடிமை இறைக்காடுகளாக மாற்ற நினைக்கின்ற சாதி மத கலவரங்களை உருவாக்கி நிலப்ப நிலப்பரப்பை ஆர் எஸ் எஸ் சங்பரிவாரின் கூறு போட நினைக்கின்ற இந்த சித்தாந்தங்களை மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கரிஸ்டுகள் இங்கே ஒரு காலத்திலும் அனுமதிக்க மாட்டோம். என் நிலத்தையும் வளத்தையும் கல்வியும் எங்களுக்கான உரிமையும் ஒரு காலத்திலும் விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க மாட்டோம். கடைசி வரை உறுதியாக நின்று போராடுவோம் உரிமைக்காய் உரிமைக்காய் என்று வாய்ப்பு கொடுத்து.